அனைவருக்கும் வணக்கம். இந்த தைப்பட்டத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. இந்த வரப்போகிற தைப்பட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, பனி இருக்கும், மழை அப்பப்போ தூறலாம் அல்லது பனி இருக்கும், சரிங்களா? கொஞ்சமாக வெயிலும் இருக்கும், வெயில் கூடிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிலத்தில் பொதுவாக களிமண் நிலங்களில் பிடிச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புள்ள அந்த மாதிரி நிலங்களில் சுண்ணாம்புத்தன்மை அதிகம் உள்ள நிலங்களில் வளர்க்க வேண்டிய ரெண்டு முக்கியமான பயிர். ஒன்று கொத்தமல்லி, இன்னொன்று கொண்டைக்கடலை. இந்த கொண்டைக்கடலை வந்து பார்த்தா சுத்தமாக கையில் எடுத்திங்கன்னா ரவை மாதிரி இருக்கக்கூடிய களிமண் இருக்கக்கூடிய பகுதியில் கொண்டைக்கடலை போடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த ஒசரம்தான் வரும், நிறைய காய்கள் வரும், துவரங்காய் மாதிரி வரும். அதுதான் அந்த பயிர், சரிங்களா? கொண்டைக்கடலை நல்லா சாகுபடிங்க, அருமையான விலை கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் பெருசாக மெனக்கெட வேண்டியதில்லை, பனி ஈரத்திலே வரும், மானாவாரியாக போடலாம். கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி தாக்கம் நோய் தாக்கத்தை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அருமையான விவசாயம். ரெண்டாவது என்ன, கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியை பொறுத்தளவில் நாட்டு கொத்தமல்லிக்குன்னு ஒரு சிறப்பான மார்க்கெட் இருக்குங்க. கொத்தமல்லி எல்லா இதுலேயும் நம்ம மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி போடுறாங்கள்ல, அதனால் அதோட தேவை அதிகங்க. அதனால் முயற்சி பண்ணுங்கள். நிலம் சும்மா கிடக்குன்னா அதை போட்டு விடுங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறது, இந்த ரெண்டுக்குமே என்ன செய்யணும் அடிப்படையாக சொல்கிறேங்க. மண்ணை வந்து பொல பொலப்பாக்கிக்கணும், வேர் ஓடுறதுக்காக பொல பொலப்பாக்கிக்கணும். ரொம்ப அதிகமாக இல்லைங்க, லைட்டாக ஒரு பவர் வீடர்னு வச்சுருப்பீங்களா, அதை வச்சு கூட மேலால் கிளறி விட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லியை மட்டும், கொத்தமல்லி விதை கிடச்சதுன்னா வாங்கி போட்டு, அதை ஆக்சுவலாக எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்படி உட்காந்துருக்கோம் இல்லைங்களா, அதோட காலில் அந்த விதையை போட்டு செருப்பில் காலில் இப்படி தேய்ச்சிங்கன்னா அது உடஞ்சிரும். அதாவது ஒரு மெல்லிதான அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. ரெண்டு ரெண்டாக உடைக்கணும், முழுசாக போடக்கூடாது, ரெண்டாக உடைக்கணும். இந்த உடைத்த பொருளை, உத்தேசமாக உடைத்த பொருளை ஒரு லிட்டருக்கு 10 மில்லி அப்படிங்கிற அளவுக்கு ட்ரைகோடர்மா விரிடி திரவம் ஊற்றி தலை தட்டுற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஊற்றி இதை ஊற வைக்கணுங்க. ஒரு 1.5 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து நிழல் காய்ச்சலை காய விட்டு நிலத்தில் தூவலாம். இந்த தூவுன இந்த பயிரை ஒரு 7வது நாள் முளைக்குங்க. எங்கேயாவது மொத்தமாக கிடக்கு, இப்படி தானே தூவுவோம். தூவுறப்ப இங்கே பாருங்கள், இப்படிங்கிறப்ப இந்த இடத்துல நிறையா விழுந்துடும். இப்படிங்கிறப்ப ஒரு சில பேருக்கு இந்த சுண்டு விரல் சரியாக இல்லைனாலும் இங்கே நிறையா விழுந்துடும். அப்போ அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் எடுத்து எங்கே இல்லையோ அங்கே வச்சு அமுக்கி மண்ணை போட்டு அமுக்கிடலாம்.
பொதுவாக என்ன விதமான நோய்கள் வரும்? இந்த பனிக்காலத்துக்காக ஒரு சாம்பல் நோய் வரும். அதுக்காக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்ரி ஆஃபீஸில் இல்லை வெளியில் கடைகளில் சூடோமோனாஸ்னு ஒரு பவுடர் கிடைக்கும். 100 லிட்டருக்கு 1 லிட்டர் கலந்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் மனசில் என்ன வச்சுக்கணும்னா, அந்த காய்கள் திடமாக வர்றதுக்காகவும் வாசம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் நம்ம போன பதிவில் பார்த்தோம்னா எருக்கு கரைசல், அதை நீங்கள் தெளிக்கணும். 3 தடவை தெளிக்கணும். திருப்பியும் சொல்கிறேன் உங்களுக்காக, 200 லிட்டர் ட்ரம்மில் 150 லிட்டர் தண்ணீர், 20 கிலோ அளவுள்ள 30 குச்சியை எருக்கு இலையை உடச்சி குட்டி குட்டியாக நறுக்கி உள்ளே போட்டு ஊற வைக்கணும். 7 நாள் கழித்து அதை தெளிக்கணும். டேங்க்குக்கு அப்படியே ஊற்றி தெளிக்கலாம், சரிங்களா? அல்லது 5 லிட்டர் தண்ணியோட 5 லிட்டர் கலந்து தெளிக்கலாம். இது எப்போல்லாம் தெளிக்கணும்? நடவு நட்ட 20வது நாள், 40வது நாள், 60வது நாள், அல்லது 20, 35, 50 அப்படி தெளிச்சுக்கிறப்ப இன்னும் காய்கள் உருண்டு கிடைக்கும், நல்ல மணமாக கிடைக்கும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க கடைகளில் சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் இருக்கும். சோலு பாருங்கிற போரான் பவுடர் 300 கிராம் வாங்குங்க. 100 லிட்டருக்கு 300 கிராம் ஒரு தடவை தெளிச்சிங்கன்னா நிச்சயமான பலன்கள் இருக்குது. நான் திருப்பி சொல்கிறேன், இதை அங்கே மட்டும் இல்லைங்க, நிலம் மட்டும் இல்லை, எந்த பயிர்களுக்குள்ளேயாவது ஊடு பயிராக போட முடியும் அப்படின்னாலும் போடலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த காலத்தை உபயோகப்படுத்துங்க. இந்த காலத்தை உபயோகப்படுத்தி ஊடு பயிராக போடுங்க. பூக்குள்ளே போடலாம், காய்களுக்குள்ளே போடலாம். நமக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். கொத்தமல்லி, கொண்டக்கடலை மனசில் வச்சுக்கோங்க, செஞ்சு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. விதைகள் வேணுனாலும் கேளுங்க, நான் நம்பர் தரேன், பேசிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.